அண்ணா,
வேணாம்மா.
என்ன நீங்கள் லேட்டாக போகிறீங்க வேலைக்கு?
ஆமாம்மா, இந்த பஸ்ஸை வேறு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்களா? பஸ்ஸே இல்லை. அதான் ஒரே ஒரு பஸ் வந்துச்சு, அதில் ஏறி வந்தேன். இந்த பஸ்ஸை ஸ்ட்ரைக் பண்ணுறவங்களெல்லாம் வேலை விட்டு தூக்கணும்மா. பஸ்ஸை ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இவங்க போயிடுறாங்க. வேலை வெட்டி போகிறவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டம்ல. பொதுமக்கள்லாம் நம்ம தான் கஷ்டப்படுறோம், அவங்களுக்குள்ள என்ன சொல்லு?
ம், கரெக்டு தான்.
ம் ம் அப்புறமா இந்த நேற்று முந்தானத்தில் ப்ளம்பிங் வேலை பார்த்துருக்கேன், அது அமௌண்ட் வாங்கிட்டு போகலான்னு வந்தப்பா.
காசா? பொங்கல் முடிஞ்சு வாங்கிக்கோங்கண்ணே.
என்னப்பா பொங்கலும் செலவெல்லாம் இருக்குது, சொந்தக்காரங்க வராங்க, காசை கொடுப்பா.
நேற்று தானே வேலையை முடிச்சிருக்கீங்க, ஒரு வாரம் போட்டோம்.
என்னப்பா என்ன பழக்கம் பழகுறீங்க? வேலை முடிஞ்சா ஐயோ காசு கொடுத்து பழகுங்க, இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க சரியா? காசு எடுத்து பாப்பா போய்.
பார்த்தீங்களா, நீங்கள் செஞ்ச வேலைக்கு ஒரு வாரம் கழித்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு எவ்வளோ கோவம் வருது. இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள்லாம் போராட்டம் பண்ணுறாங்கல்ல, எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க? கவர்மெண்ட்டு அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிலுவைத் தொகை, அவங்க செஞ்ச வேலைக்கு கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய காசை வருஷ கணக்காக இழுத்தடிச்சிட்டு இருக்கிறாங்க. அது எத்தனையோ டைம் கேட்டு பார்த்தோம், கவர்மெண்ட்டு சரியான பதில் இல்லாதனால அவங்க போராட்டம் பண்ணுறாங்க.
ஆமாம் கரெக்டு தான்.
இப்போ சொல்லுங்கள், அவங்க பண்ணுற போராட்டம் சரியா தப்பா?
அதெல்லாம் சரிப்பா. தொழிலாளருக்கும் கவர்மெண்ட்டுக்கும் பிரச்சனைனா பாதிக்கப்படுறது மக்கள் நம்ம தானே.
ஆமாம், நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான். bus strike நடந்தால் அதனால் பாதிக்கப்படுறது சாதாரண பொதுமக்கள் தான். ஆனால் இப்போ ஒரு பிரச்சனை கவர்மெண்ட்டுக்கும் தொழிலாளர்களுக்கும். இதில் நியாயம் யார் பக்கம் இருக்குது? தொழிலாளர்கள் பக்கம் இருக்குது. அப்போ பொதுமக்களாகிய நாம் எந்த பக்கம் நிற்கணும்? எந்த பக்கம் நியாயம் இருக்குதோ அந்த பக்கம் தானே நிற்கணும். மக்களும் சேர்ந்து தொழிலாளர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக அரசாங்கம் இதுக்கு ஒரு தீர்வு கொடுத்தே ஆகணும். இந்த போராட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழிலாளர்கள் சைடும் ஒரு மிகப்பெரிய தவறு இருக்குது. அவங்க பிரச்சனைகள் என்ன, அவங்க நியாயமான கோரிக்கைகள் என்ன அப்படிங்கிறத அவங்க மக்கள்கிட்ட இது வரைக்கும் சரியாக கொண்டு போய் சேர்க்கவே இல்லை. மக்கள் ஆதரவு இல்லாத எந்த போராட்டமும் வெற்றி அடைகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. தொழிலாளர்கள் அவங்க போராட்டத்துக்கான நியாயமான காரணங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்லி மக்களையும் ஒன்று திரட்டி போராடினாங்கன்னா இந்த போராட்டம் கண்டிப்பாக வெற்றி அடையும். அப்படி இல்லைன்னா எத்தனை வருஷமானாலும் இந்த பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காது.